இந்த பையனுக்கு ஒரு வித்தியாசமான நோய் இருக்கு. என்னன்னு சொன்னாருக்கே, இவன் எந்த பொருளை தொட்டாலும் அந்த பொருள் உடனே உருகி போயிடும். இந்த நோய் எப்படி வந்துச்சுன்னு சொன்னாருக்கே, ஒரு நாள் இவங்க அப்பாக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக பர்த்டே கிரீட்டிங் கார்டு ரெடி பண்றான். ஆனா அவங்க அப்பா அவரோட எக்ஸ்பெரிமெண்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்லி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண லிக்விட மேல வச்சுட்டு செம்ம கடுப்பா வெளியே போயிடுறாரு. உடனே இந்த பையன் அவங்க அப்பாவோட எக்ஸ்பெரிமெண்ட் ரூம்லயே பார்ட்டி வச்சுக்கலாம்னு சொல்லி பர்த்டே பார்ட்டிக்காக ரூமை ரெடி பண்ணிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு சொல்லி மேலே இந்த லிக்விட் இவன் கையில கொட்டி இவன் கை பயங்கரமா ஹீட் ஆக ஆரம்பிக்குது. உடனே இவன் கையை எடுத்துட்டு போய் தண்ணியில போடுறான். பார்த்தா ஹீட் குறையாம தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆக ஆரம்பிக்குது. உடனே ஃப்ரிட்ஜ்ல இருந்து ஐஸ் கட்டி எடுத்து போடுறான். பார்த்தா அதுவும் உருகிருது. உடனே இவன் கிளவுஸ் போட்டு வேலை பார்க்கலான்னு பார்த்தா அதுவும் ஓட்டையாய் கீழே விழுந்துருது. அப்போ திடீர்னு சொல்லி உள்ள வந்த அவங்க அப்பா இவன் கையையும் மேலே இருந்து சொட்டுற லிக்விடையும் பார்த்து என்ன நடந்துச்சுன்றதை புரிஞ்சுக்கிறாரு. அப்போ இந்த பையன் அப்பாக்காக செஞ்சு வச்சிருந்த கேக் எடுத்துட்டு வந்து அவருக்கு சர்ப்ரைஸ் பண்ணிட்டு அது மேல கேண்டில் வைக்கலாம்னு சொல்லி கேண்டில தொடுறான். பார்த்தா எல்லா கேண்டிலுமே உருகி உருகி போயிருது. உடனே அவங்க அப்பா ஒரு கேண்டில கையில எடுத்து இவன் கையாலேயே நெருப்பு பத்த வச்சு ரெண்டு பேரும் சந்தோஷமா பர்த்டே கொண்டாடுறாங்க.